சென்சேஷனல் ஹிட் கொடுத்த இயக்குனரோட சேர்ந்து simbu அடுத்த ஒரு படம் பண்ண போறாருங்க. படத்துடைய பட்ஜெட்டை 180 கோடி அப்படின்ற தகவல் இப்போ வந்திருக்கு. ரசிகர்கள் மத்தியிலே எப்பவுமே மாஸ் குறையாத முன்னணி ஹீரோ அப்படின்னா simbu அப்படின்னு தான் சொல்லணும். simbu இப்போ kamal haasan ஓட சேர்ந்து thug life படத்துல வந்து நடிச்சிட்டு வராருங்க. இப்போ அந்த படத்துடைய படப்பிடிப்பு 60% வரைக்கும் முடிஞ்சிருக்கு. முதல் பதிப்புக்கான டப்பிங் பணிகளும் இப்போ நடந்துட்டு வருதுங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா STR 48 படத்துல simbu நடிக்க இருந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் இந்த படத்தை தயாரிக்க இருந்தாங்க. இப்போ அவங்க அந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அந்த படத்தை வந்து simbu வே தன்னுடைய சொந்த தயாரிப்புல வந்து தயாரிக்க இருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஒரு லேட்டஸ்டான அப்டேட் வந்திருக்குங்க. 2018 everyone is a hero அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ண ஜூட் ஆண்டனி ஜோசஃபோட சேர்ந்து simbu அடுத்த படம் பண்ண போறாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் 180 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் செப்டம்பர் மாசத்துல இருந்து தொடங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தக் லைஃப்க்கு அப்புறமா simbu தயாரிப்புல STR 44 வரப்போகுதா இல்ல 2018 படத்தை டைரக்ட் பண்ண இயக்குனரோட வரப்போகுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.